தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம்.
சிவன் அடியர்கள்
நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியவர்கள்
சென்றனர். இவ்வாறு காவடி
திமு அதிமுகவில் இணையலாமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம்.
காவடி
நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியவர்கள் அதிமுகவில் இணையலாமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அதிமுக காங்கிரஸ் கூட்டணியின் பொழுதுதான் தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அதிமுக முதலமைச்சராக எம்ஜிஆர் இருந்த பொழுது, காங்கிரஸ் கட்சி பிரதமர் ராஜீவ்காந்தி இருந்தபோதுதான் இலங்கையில் இந்திய அமைதி படையானது இருபதாயிரம் தமிழர்களை கொன்று குவித்தது. விடுதலை புலிகளோடு போரிட்டு இருபதாயிரம் தமிழர்களை கொன்று குவித்தது. வைத்தியசாலை, பள்ளிக்கூடங்கள் உள்ளிட்ட பல கட்டிடங்கள் தகர்க்கப்பட்டன. பலர் உயிரிழந்தனர். அதற்கு அடுத்தபடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு அதிமுக காங்கிரஸ் கூட்டணி. அப்பொழுது ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டார். செல்வி ஜெயலலிதா அவர்கள் விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததே முதன் முதலில் அவர்தான் கோரிக்கை வைத்தார், விடுதலை புலிகள் இயக்கத்தை தடை விதிக்க வேண்டும் என்று. அதே போன்று தமிழ்நாட்டில் விடுதலை புலிகள் சுதந்திரமாக உலாவுகிறார்கள், தமிழ்நாட்டில் விடுதலை புலிகள் சுதந்திரமாக உலவுவதற்கு அனுமதித்த தமிழக அரசை கலைக்க வேண்டும் என்று விடுதலை புலிகளுக்கு எதிராக முதல் முதலில் கோரிக்கை வைத்தவர் செல்வி ஜெயலலிதா தான். ஆக அதிமுக தான் முதன் முதலில் விடுதலை புலிகளுக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக செயல்பட்டது. அப்படிப்பட்ட கட்சியோடு தமிழ் தேசிய பற்றாளர்கள் நாம் தமிழர் கட்சியோடு இருந்து விலகி அதிமுகவில் இணைவது வேதனைக்குரிய விஷயம்.
பண்டைய காலங்களில் நாட்டவர்கள்
இப்பொழுது வேண்டுமானால் ரெண்டாயிரத்தி
முருகனை வழிபட செல்வோர்.
ஒன்பதாம் ஆண்டு வேண்டுமானால் அன்றைக்கு இலங்கையிலே தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட பொழுது ஆதரவு தெரிவித்திருக்கலாம் அதிமுக. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அமைதிப்படையை அனுப்பியது காங்கிரஸ் அரசாங்கம், விடுதலை புலிகளை அழிக்க நினைத்தது காங்கிரஸ் அரசாங்கம், இருபதாயிரம் தமிழர்களை கொன்று குவித்தது இந்திய அமைதிப்படை, அதற்கு துணை நின்றது அதிமுக. அந்த அதிமுகவோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய தமிழ் தேசிய பற்றாளர்கள் இணைவது மிகுந்த வேதனைக்கான வேதனையான விஷயம், வெக்கத்துக்கான விஷயம். அதிமுகவில் இணையிறக்காண்டி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க வெக்கப்படணும்.